அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போறது இரண்டு கற்பூரவள்ளி இலை இருந்தால் போதும், கை நிறைய பணம் பெருகும். இந்த வீடியோவில் நான் சொல்லக்கூடிய விஷயம், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவான விஷயங்கள் எல்லாத்தையுமே வெளியே எடுத்துட்டு பாசிட்டிவான விஷயங்கள் கொண்டு வந்து அதன் மூலமா பண வரவை பெருக்கக்கூடிய ஒரு முறை. முதல்ல இதை நீங்க ஒரு பரிசோதனையாக கூட பண்ணி பார்க்கலாம். நிறைய பேருக்கு வந்து ஆன்மீகத்துல பெருசா நம்பிக்கை இல்லை அப்படிங்கிறவங்க கூட வந்து பாத்தீங்கன்னா இதை பரிசோதனை பண்ணி பாருங்க, கண்டிப்பா மாற்றம் தெரியும். அனுபவத்துல வெற்றி கண்ட முறையும் கூட. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவான விஷயங்களே நம்மளை வந்து அடுத்த லெவலுக்கு போக விடாமல் நம்மளை ஒரு கூட்டுக்குள்ள அடைக்க ஆரம்பிக்கும். அதாவது நம்ம வாழ்க்கையில ஜெயிக்கணும், நம்மளும் சம்பாதிக்கணும், நம்ம ஆசைப்பட்ட இலக்கை அடையணும் அப்படின்னு எல்லாருக்குமே ஒவ்வொரு ஆசைகள் இருக்கும். அந்த ஆசைகளை அவங்க செய்யும் போது ஏதாவது ஒரு தடைகள் வந்துட்டே இருக்கும். அப்படி தடைகள் வருது அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளை சுத்தி நெகட்டிவான விஷயங்கள் இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதல்ல நம்ம வீட்டில் நெகட்டிவான விஷயங்கள் இருக்கா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டாவே போதுமானது. ஏன்னா நம்ம மேல இருக்கக்கூடிய நெகட்டிவ் நம்ம ரொம்ப ஈஸியாக வெளியே எடுத்துடலாம். ஆனா நம்ம வீட்டில் நெகட்டிவ் இருந்தா அதை நம்ம குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே ஒன்று சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சமா சரி பண்ணா மட்டும்தான் குடும்பத்துல மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகும். அப்படி வீட்டில் சந்தோஷம் பெருக ஆரம்பித்து மன நிம்மதி வந்தா மட்டும்தான் ஒரு மனிதனால ஜெயிக்கவே முடியும். அது பணம் மட்டும் கிடையாது, வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே. இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த முறையை நீங்க பயன்படுத்தி பாருங்க, நம்பிக்கையோட செய்யுங்க. கண்டிப்பா உங்களுக்கு செய்த உடனே மாற்றங்கள் தெரிய ஆரம்பிக்கும். முதல்ல உங்க வீட்டுல நெகட்டிவ் எனர்ஜி இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது என்ன பண்ணா, ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு எடுத்து உங்க வீட்டோட எல்லா மூலையிலுமே வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கைப்பிடி அளவு கல்லுப்பு போட்டு வைங்க. நாலுல இருந்து ஏழு நாட்களுக்குள்ளார அந்த கல்லுப்போட அளவு கொஞ்சம் குறையும். இது வந்து நார்மலா காமனான விஷயம். ஸோ இதை நீங்க எதை பெருசா எடுத்துக்காதீங்க. ஆனால் அந்த கல்லுப்பு கருப்பு நிறம் அடிக்க ஆரம்பிக்குது, அது மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாசி படிக்கிற மாதிரியோ இல்லை லைட்டாக பச்சை நிறமாவோ அல்லது கருப்பு நிறம் அடித்தா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் உங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவான எனர்ஜி அதிகமாக இருக்குன்னு. ஸோ இந்த மாதிரியான நெகட்டிவான எனர்ஜி இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுட்டிங்கன்னா அடுத்தது வேற விதமாக நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். நீங்கள் எங்கேயாவது வெளியே இருக்கும்போது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்கணும், நீங்கள் அடுத்தது பணம் சம்பாதிக்கிறதுக்காக என்ன பண்ணணும், உங்கள் தொழிலை முன்னேற்றத்துக்காக என்ன பண்ணணும், இல்லை உங்கள் வேலையில் நல்லா சம்பாதிக்கிறதுக்கு என்ன பண்ணணும், உங்கள் வேலையில் ப்ரொமோஷன் வாங்குறதுக்கு என்ன பண்ணணும், வெளியே நல்லா யோசிச்சிருங்க. யோசிச்சுட்டு நேராக உங்கள் வீட்டுக்கு வந்து ஒரு ஐந்து நிமிடத்துலேருந்து பத்து நிமிடம் உட்காந்து அதே சிந்தனையை வீட்டில் கொண்டு வாங்க. வீட்டில் கொண்டு வரும்போது உங்களுக்கு நெகட்டிவாக விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். நீங்கள் அதை யோசிக்கும் போது நிறைய தடங்கல்கள் வரும். உங்களாலே முடியாது அப்படிங்கிற ஒரு நெகட்டிவான ஒரு எண்ணங்கள் வருதான்னு பாருங்க. அப்படி வர ஆரம்பிச்சுன்னா நீங்கள் புரிஞ்சுக்கலாம் அது எந்த அளவுக்கு நம்மளை பாதிக்கும் அப்படின்னு. அப்படி பாதிக்க ஆரம்பிக்கிறது உண்மை அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சுன்னா நான் சொல்லக்கூடிய முறையை பயன்படுத்த ஆரம்பிங்க. முதலாவது, குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே செய்ய வேண்டியது, குடும்பத்தில் எல்லாருமே முடியாது, நடக்காது, கிடைக்காதுன்னு இந்த மாதிரி எதையுமே தடை போடக்கூடிய வார்த்தைகளை முழுமையாக நிறுத்திடுங்க. ஏன்னா நம்ம வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை தான் முதல்ல அந்த வீட்டை முழுக்க ஆக்குபை பண்ணும். அதை நீங்கள் தொடர்ந்து பண்ண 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 அந்த இடத்துல இருக்கிறப்ப அந்த வைப்ரேஷன் உங்களை தாக்க ஆரம்பித்து உங்களாலேயே என்னால் முடியாது, எனக்கு கிடைக்காது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொண்டு வர ஆரம்பிக்கும். ஸோ இந்த எண்ணங்களை, இந்த மாதிரியான வார்த்தைகள் முழுமையாக நிறுத்திடுங்க. ரெண்டாவது, தண்ணியில் வந்து பார்த்தீங்கன்னா கல்லுப்பு போட்டு வீடு முழுவதுமே வந்து நல்லா சுத்தம் பண்ணுங்க. சுத்தம் பண்ண பிறகு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் ஒவ்வொரு மூலையிலையும் திரும்பி வந்து கல்லுப்பு போட்டு வைங்க. அது வந்து இந்த கருப்பு நிறம் மாறுறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். அதை வைத்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மூன்றாவது, உங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா தெய்வ சக்தியை உள்ளே வர வைக்கணும். அதுக்குள்ளே வர வைக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இரண்டு கற்பூரவள்ளி இலையை எடுத்து அதை நல்லா நிழலில் காய வச்சு கொஞ்சோண்டு சாம்பிராணி இருக்கு இல்லைங்களா, அதை நல்லா பவுட்ரு பண்ணிவிட்டு அது கூட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிமதுரத்தோட கட்டை நல்லா பவுட்ரு பண்ணி அது கூட கலந்துட்டு அது கூட குக்கல்னு சொல்லி நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அது கொஞ்சம் நல்லா அடித்து அதை பவுட்ரு பண்ணிட்டு ஊசி காந்தமும் நல்லா பவுட்ரு பண்ணி அதில் கலக்கிட்டு இந்த கற்பூரவள்ளி இலை காஞ்சதை நல்லா பவுட்ரு அதில் கலக்கிட்டு அதை சாம்பிராணி போக போட்டுட்டு உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. இதை பண்ணக்கூடிய நாள் எதுன்னு கேட்டிங்கன்னா செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை மாலையில் ஆறு முப்பது மணிக்கு இந்த மாதிரி பண்ணுங்க. வீடு முழுக்க அந்த சாம்பிராணி புகை வரணும். அதன் பிறகு குடும்பத்தில் கூடிய எல்லாருமே அங்கேயே அமைதியாக அமர்ந்துட்டு கண்களை மூடிக்கிட்டு ஒரு தியபம் மாதிரியோ இல்லை தியானம் மாதிரியோ எல்லாம் ஒன்றா சேர்ந்து பண்ணுங்க. இதை பண்ணீங்கன்னாவே வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் போனதை நீங்கள் உணர ஆரம்பிக்க முடியும். நம்மளால் முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை நம்ம கொடுக்க ஆரம்பிக்கும். பணவரவு அதிகரிக்கும். அதே போல் குறிப்பிட்ட ஒரு நபர் மேலே இருக்கா அப்படிங்கிறதும் பதிவுக்கூடிய வழிமுறைகள் இருக்குது. அது வேணும்னா எனக்கு கீழே நீங்கள் கமெண்ட்ல கொடுங்க. ஒருவேளை எங்கள் வீடு ஓகேங்க, நல்லா தான் இருக்குது, பர்டிகுலராக என் மேலே நெகட்டிவ் தாட்ஸ் இருக்கா, இல்லை என்னோட மேலே இந்த கெட்ட பார்வைகளை இருக்கா அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் கொடுங்க. அதுக்கு தகுந்த வீடியோவும் நாங்கள் கொடுக்குறோம். நன்றி, வணக்கம்.